வாழப்பாடி வடக்கு ஒன்றியத்தில் சிபி வலசு ஊராட்சியில் மாவட்ட அவைத் தலைவர் கருணாநிதி தலைமையில் வாழப்பாடி நகர திமுக செயலாளர் பி.சி. செல்வம், ஒன்றிய அவை தலைவர் சோலை கோவிந்தன், மாவட்ட பிரதிநிதி நடுப்பட்டி ஜெயராமன், மாவட்ட துணை அமைப்பாளர் பழனிசாமி ஆகியோர் முன்னிலையில் கண்டன ஆர்ப்பாட்டமும், குறிச்சி ஊராட்சியில் வாழப்பாடி வடக்கு ஒன்றிய திமுக செயலாளர் எஸ்.சி. சக்கரவர்த்தி தலைமையில் பொதுக்குழு உறுப்பினர் தமிழ்ச்செல்வன், மாவட்ட மாணவரணி அமைப்பாளர் முனைவர் சீனிவாசன், வேலூர் நகர திமுக செயலாளர் சுப்பிரமணியன், ஒன்றிய துணை செயலாளர் குறிச்சி பெரியசாமி, வாழப்பாடி பேரூராட்சி மன்ற கவுன்சிலர் சாந்தகுமாரி சரவணன், சிங்கிபுரம் கிளை செயலாளர் செந்தில்குமார் ஆகியோர் முன்னிலையில் மோடி அரசை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. குறிப்பாக வாழப்பாடி வடக்கு ஒன்றியத்தில் சந்திரிப்பிளை வலசு குறிச்சி ஆகிய இரண்டு இடங்களில் சுமார் 1000த்திற்கும் மேற்பட்ட பெண்கள் திரளாக கலந்து கொண்டு கண்டன கோஷங்களை எழுப்பி தனது எதிர்ப்பை ஒன்றிய மோடி அரசிற்கு வெளிப்படுத்தி கலந்து கொண்டனர்.
மோடி அரசே பதில் சொல், பதில் சொல், பதில் சொல். மோடி அரசே பதில் சொல். கொடுத்து விடு, கொடுத்து விடு. மோடியே, எங்கள் ஊதியத்தை கொடுத்து விடு. பணக்கார முதலாளிகளுக்கு வரி தள்ளுபடி, ஏழை மக்களுக்கு சம்பள பிடிப்பா? மோடியே, மோடியே, அடிமைகளின் டாடியே, உழைக்கும் மக்களை ஏய்க்காதே.
ஏழைக்காக என்றும் உழைத்துக் கொண்டிருக்கின்ற தமிழகத்தின் முதல்வர் தளபதி அவர்கள் மத்திய அரசு, அதாவது ஒன்றிய அரசிலிருந்து உங்களுக்கு வரக்கூடிய, நீங்கள் கஷ்டப்பட்டு உழைக்க என்ற உழைத்த பணத்தை, உங்களுக்கு சம்பளமாக கொடுக்கின்ற பணத்தை ஒன்றிய அரசு 4000 கோடி ரூபாயை நிறுத்தி வைத்துக் கொண்டு தொடர்ந்து உங்களுக்கு வேலை வாய்ப்பை இன்மையை ஏற்படுத்திக் கொண்டிருக்கின்ற ஒன்றிய அரசை கண்டித்து உங்களுக்காக பாடிக்கொண்டிருக்கின்ற தலைவனுடைய அறிவிப்பு தாங்க இந்த ஒன்றிய கழகத்திலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதே போல மாவட்ட கழக செயலாளர் காரிப்பட்டியிலே இந்த நிகழ்ச்சியை நடத்திக் கொண்டிருக்கின்றார். ஒவ்வொரு நிர்வாகிகளும் ஒவ்வொரு இடத்தில் தலைமை தாங்கி பல்வேறு இடங்களிலே இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் உங்களுக்காக உங்க உழைக்கின்ற சம்பள பணத்தை தருகின்ற வகையிலே ஒன்றிய அரசிலிருந்து கேட்டு வாங்குகின்ற வகையிலே இந்த ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டு கொண்டிருக்கிறது. இதில் கலந்து கொண்டிருக்கின்ற அனைத்து நிர்வாகிகளே, உங்களுடைய தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, உங்களுடைய சம்பள பணத்தை 4000 கோடியை நிறுத்தி வைத்து இப்ப உங்களுக்கெல்லாம் வேலை இல்லை என்று நினைக்கின்றேன். ஏனென்று சொன்னால், தொடர்ந்து ஒரு 4000 கோடியை நிறுத்தி வைக்கும் பொழுது உங்களுக்கு அந்த வேலை வாய்ப்பை தருகின்ற வாய்ப்பு இழந்து போகிறது. இதற்காக மக்கள் மன்றத்திலே, அங்க டெல்லியிலே பார்லிமெண்டிலே அனைத்து எம்பிகளும் இதற்காக குரல் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அப்பையும் இந்த மோடி அரசு, இந்த ஒன்றிய அரசு, பாஜக அரசு உங்களை திரும்பி பார்க்க கூட முடியவில்லை. ஏனென்று சொன்னால், தமிழ்நாட்டை வஞ்சிக்கின்ற நோக்கத்திலே இந்த ஒன்றிய அரசு ஒவ்வொரு நிகழ்வையும் செய்து கொண்டிருக்கின்றது. குறிப்பாக ஏழைகள் நீங்கள் எல்லாம் ஒரு 100 நாள் வேலை வாய்ப்பை நம்பிதான் இந்த குடும்பத்தை நடத்த வேண்டிய சூழ்நிலை எல்லாம் சில பேருக்கு இருக்கின்றது. அதில் உங்கள் பொருளாதாரத்தை முன்னேற்றக்கூடிய வகையில் இந்த வேலையை நீங்கள் கஷ்டப்பட்டு செய்த வேலையெல்லாம் இன்று நிறுத்தி வைக்கின்ற சூழ்நிலையை ஒன்றிய அரசு உருவாக்கிவிட்டது. இதில் தமிழ்நாடு அரசுக்கும் இதற்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. ஏனென்று சொன்னால், அதை வாங்கி நம்மளுடைய தருகின்ற அரசாக தான் இருக்கின்றது. இருந்தாலும் இந்த சம்பளத்தை தமிழக முதல்வர் எப்பாடு பட்டாது இந்த ஒன்றிய அரசின் போக்கை கண்டித்து உறுதியாக இந்த பணத்தை பெற்று உங்களுடைய வழங்குவார்.
சத்தம் போடாத இருக்க சொல்லுங்க.
நீங்கள் அதற்காக எந்த விதமான கவலையும் பட தேவையில்லை. அதை சம்பளம் வந்தவுடன் உடனே உங்களுக்கெல்லாம் கொடுத்து மறுபடியும் மீண்டும் இந்த 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்திலே உங்களை பணியாற்ற தமிழக முதல்வர் அவர்கள் கண்டிப்பாக இந்த ஏற்பாடை செய்வார்.
சத்தம் போடாத, சத்தம் போடாத இருக்க சொல்லுங்க.
அதற்காக தான் இந்த போராட்டம் நடைபெறுகிறது. இது மட்டுமல்லாமல் ஒவ்வொரு துறையிலுமே ஒன்றிய அரசு சேர்ந்து கொண்டு அதை நிறுத்தி வைக்க வேண்டும், இந்த ஆளுநர் மூலமாக நிறுத்தி வைக்க வேண்டும் என்று ஒவ்வொரு துறையிலுமே மத்திய அரசு உள்ளீடுகள் செய்து தொந்தரவு கொடுத்து கொண்டிருக்கிறது தமிழ்நாட்டு அரசை. அதனால் மக்களாகிய நீங்கள் எல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த பாசிச அரசு, பாஜக அரசு என்று ஆட்சிக்கு வந்ததோ அன்றிலிருந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு வஞ்சிக்கின்ற வகையில தான் ஒவ்வொரு முனைப்போடு செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்ப இந்த மும்மொழி கொள்கை ஆகட்டும், இந்தி திணிப்பு ஆகட்டும், ஒவ்வொன்றும் இந்த தமிழக மக்களுக்கு எதிராக தான் திருப்பிக் கொண்டிருக்கின்றது. நீங்கள் உங்களுக்காகத்தான் தலைவர் அவர்கள் உழைத்துக் கொண்டிருக்கின்றார். அதற்காக தான் மாதம் ஒரு 1000 ரூபாய் கொடுத்து உங்கள் வாழ்விலே ஒளியேற்ற வேண்டும் என்ற திட்டத்தை கொடுத்திருக்கின்றார். அதே போல மகளிர் விடியல் பயணம், உங்களுடைய குழந்தைகள் கல்லூரி படிப்பை தொடர்ந்தால் அதற்கு 1000, உங்களுடைய பையன்கள் கல்லூரி படிப்பை தொடர்ந்தால் அதற்கு 1000, இல்லந்தோடி மருத்துவம், இந்த மாதிரி பல்வேறு திட்டங்களை எல்லாம் எடுத்து கொண்டிருக்கின்ற இந்த தமிழ்நாட்டு மக்களுக்காக மகளிருக்காக செய்கின்ற அரசு தான் நம்மளுடைய தலைவர் மு க ஸ்டாலினுடைய அரசு என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. உங்களை வஞ்சிக்கக்கூடிய அரசு ஒன்றிய கழகத்தினுடைய அரசு, அது பாஜக அரசு, பாசிச அரசு. அதற்கு துணை போகின்ற அதிமுகவும் துணை போயிருக்கிறது உங்களுக்கு நன்றாக தெரியும். ஒவ்வொரு திட்டத்தையும் அதில் பயந்து கொண்டு கையெழுத்து போடுகின்ற அதிமுக இப்பொழுது மறைமுக கூட்டணியாக இருந்தது, இப்ப வெளிச்சத்திற்கு வந்துவிட்டது. ஆனால் தமிழ்நாடுக்கும் தமிழ் மக்களுக்காகவும் என்றென்றும் குரல் கொடுப்பார். தைரியமாக பேசக்கூடிய, ஒன்றிய அரசை பேசக்கூடிய, மோடியை எதிர்த்து அமித்ஷாவை எதிர்த்து பேசக்கூடிய ஒப்பற்ற தலைவர், ஒரே தலைவர், தமிழகத்தை காக்கக்கூடிய, தமிழ் மக்களை காக்கக்கூடிய, இந்தியாவிலே இந்த சிறந்து விளங்குகின்ற தலைவர் நம்மளுடைய தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. எனவே நீங்கள் எந்த விதமான கவலையெல்லாம் பட வேண்டியதில்லை. உங்களுக்கு வந்து சேர வேண்டிய 4000 கோடி பணத்தை உறுதியாக போராடி வாங்கி உங்கள் வாழ்விலே ஒளியேற்ற வைப்பார் என்பதை கூறிக்கொண்டு இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு ஏற்பாடு செய்த அனைத்து நண்பர்களுக்கும் வருகை தந்த தாய்மார்களுக்கும் மாவட்ட கழகத்தின் சார்பாக நன்றி கூறி, சம்பளம் கொடு, சம்பளம் கொடு, சம்பளம் கொடு, 100 நாள் சம்பளம் கொடு, சம்பளம் கொடு, சம்பளம் கொடு, 100 நாள் வேலைக்கான சம்பளம் கொடு.
வஞ்சிக்காதே, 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 தமிழ்நாட்டை வஞ்சிக்காதே, தமிழ்நாட்டை வஞ்சிக்காதே, அடிக்காதே, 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 ஏழைகள் வயிற்றில் அடிக்காதே, ஏழைகள் வயிற்றில் அடிக்காதே, சம்பள காசை திருடாதே, சம்பள காசை திருடாதே, ஏழைகள் வயிற்றில் அடிக்காதே. மோடியே, மோடியே, என்னாச்சு எங்க பணம் 4000 கோடி? மோடியே, மோடியே, எங்க பணம் 4000 கோடி என்னாச்சு? சம்பளம் கொடு, சம்பளம் கொடு, 100 நாள் வேலைக்கான சம்பளம் கொடு, 100 நாள் வேலைக்கான சம்பளம் கொடு. பாஜக அரசே பதில் சொல். பாஜக.